சென்னை MOP வைணவ மகளிர் கல்லூரியில் லட்சுமி ஆனந்தச்சாரி அறக்கட்டளை சார்பில் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. பன்முகம் கொண்ட இயகோகா சுப்பிரமணியம் தலைமை வகித்தார். முனைவர் ராஜேஸ்வரி அறிமுக உரையாற்றினார். நிகழ்ச்சியில் இயகோகா சுப்பிரமணியன், பன்முக சொற்பொழிவாளர் இளம்பிறை மணிமாறன் உள்ளிட்டோருக்கு இயற்கை சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை முனைவர் அர்ச்சனா பிரசாத் வழங்கினார். பொறியாளர் அனந்தாச்சாரி திருநாராயணன் தனது தாயாரின் நினைவாக நிறுவிய லட்சுமி அனந்தாச்சாரி அறக்கட்டளை சார்பில் MOP மாணவிகள் மற்றும் உதவும் கரங்கள் எனும் தன்னார்வ அமைப்பு கோவை PSG தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவி வழங்கி வருகிறது. விழாவின் முத்தாய்ப்பாக ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரம் எனும் தலைப்பில் பன்முக சொற்பொழிவாளர் இளம்பிறை மணிமாறன் பேசினார்.
விவேகானந்தர் சொன்னார், ஆற்றலும் சக்தியும் மிகுந்த 10 பெண்களை என்னிடத்தில் கொடுங்கள், அவர்களை வைத்து எல்லா மூடப்பழக்க வழக்கங்களையும் ஒழித்து கல்வியின் சிறப்பை புகட்டி அவர்களையெல்லாம் அறிவுடையவர்களாகவும் ஞானமுடையவர்களாகவும் ஆக்கி காட்டுவேன் என்றார். எவ்வளவு சிறப்பு விவேகானந்தரால் பெண்மணிகளுக்கு தரப்பட்டிருக்கிறது. பற்றி இழுத்து கொண்டு வா என்கிறான் துரியோதனன். அங்கேயே ஆரம்பித்து விட்டது பெண் புரட்சியும் எழுச்சியும். இதிகாச காலத்திலேயே ஆரம்பமாகிவிட்டது. அவள் துச்சாதனன் போய் உன்னை என் அண்ணன் அழைக்கிறான், சபைக்கு வா என்று சொல்ல வேண்டியவன் எப்படி சொன்னான் தெரியுமா? ஆணாதிக்கத்தில் அவன் பேசினான். ஆடி விலைப்பட்ட தாதி நீ, உன்னை ஆள்பவன் என் அண்ணன் சுயோதனன், மன்னர் கூடியிருக்கும் சபையிலே உன்னை கொண்டு வருகென சொல்லிட்டான். எவ்வளவு மோசமான சொற்கள் பாருங்கள். அதை கேட்டாள். கேட்டவள் சொன்னாள், நான் ஏன் வர வேண்டும் சபைக்கு? அவள் பேசினாள், எல்லாவற்றையும் வைத்து தோர்த்து நாட்டையும் தோர்த்து தன்னையும் தோற்ற பிறகு என்னை தோற்பதற்கு எந்த உரிமையும் தருமருக்கு இல்லை. அவர் அடிமை என்றான பிறகு அவருக்கு மனைவி என்ற உரிமை ஏது? ஆக அவர் முதலில் தன்னை தோற்று பிறகு என்னை தோற்றதனால் இது செல்லுபடியாகாது. சட்டப்படி என்னை முதலில் தோற்றிருந்தால் மட்டுமே இது செல்லுபடியாகும் என்று சட்டம் பேசினாள். எவ்வளவு தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறாள் பாருங்கள். அதற்கு பதில் சொல்ல முடியாத துஷ்டன் சொன்னான், இந்த கேள்வியை நீ வந்து சபையில் கேள், எனக்கு பிறப்பிக்கப்பட்ட கட்டளை உன்னை இழுத்து கொண்டு போவது. உடனே அவள் பார்த்தாள், வேறு வழி தெரியவில்லை. எல்லாரிடமும் நீதி கேட்டு பார்க்கிறாள். தரதர என்று அவன் பற்றி இழுக்கப் போகிறான். அவள் கதறுகிறாள். சட்டம் பேசி பார்த்தாள், பயனில்லை. அங்குள்ள பெண்களையெல்லாம் பார்த்து ஏதாவது உதவி செய்ய மாட்டார்களா என்று பார்த்தாள்.